நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள் நிறைய இருக்குது. அதில் இன்னைக்கு நாம் மாப்பிள்ளை சம்பா அரிசி வகையை பற்றி, அதோடைய பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. ஆண் பிள்ளைகளுக்கு ஏற்றது மாப்பிள்ளை சம்பா அரிசி. உடலுக்கு அதிக அளவில் பலம் அளிக்கக்கூடிய மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டால் புது மாப்பிள்ளை போல இருக்கலாம். எனவேதான் அதிக அளவில் இளம் வயது ஆண்களுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியை சாப்பிட கொடுத்துள்ளனர் நமது முன்னோர்கள். உடலுக்கு வலுவையும் ஏராளமான சத்துக்களையும் தரும் மாப்பிள்ளை சம்பாவின் சிறப்பே ஆண்மையை பலப்படுத்தும் என்பதுதான். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசி சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதில் புரதம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, துத்தநாக சத்துக்கள் மிகுந்து இருக்கின்றன. இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் உடலுக்கு பலவிதமான நன்மைகளை அளிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியை சமைத்து அதில் தண்ணீர் ஊற்றி மறுநாள் நீராகாரமாக சாப்பிட்டாலும் அதுவும் சத்து நிறைந்தது. புது மாப்பிள்ளைக்கு இந்த நீராகாரத்தை தரலாம். உடலும் வலிமையும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மாப்பிள்ளை சம்பா அரிசியை தினசரி உணவில் சேர்த்து கொண்டால் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். சாதாரண காய்ச்சல், தலைவலி போன்று வந்தால் கூட அதிகம் பாதிக்காமல் ஓரிரு நாட்களில் சரியாகிவிடும். உடம்பில் சோர்வை நீக்கி சுறுசுறுப்பை தருவதோடு நரம்புகளுக்கும் வலிமையை தருகிறது. அதிகப்படியான நார்ச்சத்தால் புற்றுநோய்கள் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. உடலில் இருக்கும் தேவையற்ற கெட்ட கொழுப்பை கரைப்பதால் இரத்த அழுத்தம் சீராகிறது. இதய கோளாறுகள் வராமல் தடுக்கப்படுகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு மாப்பிள்ளை சம்பா. பட்டை தீட்டப்பட்ட வெள்ளை அரிசியை காட்டிலும் மாப்பிள்ளை சம்பா சிவப்பு அரிசி நீரிழிவு பிரச்சனை இருப்பவர்களுக்கு மிகவும் நல்லது. இவற்றில் இருக்கும் அதிகப்படியான நார்ச்சத்து நீரிழிவு கட்டுப்படுத்துவதோடு நரம்புகளுக்கும் வலுவூட்டுகிறது. தாம்பத்திய குறைபாடுகளை போக்குகிறது. நரம்பு மண்டலம், இரத்த மண்டலம், தசை மண்டலம் வலுவடைகிறது. ஆண்மை குறைபாடு நீங்கும். ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு பிரச்சனை சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. அன்றாட உணவு பழக்கங்கள் மாற்றத்திலும் வாழ்க்கை முறையும் இதற்கு பெரும் காரணங்களாக்கி விட்டது. உடலுக்கு பலம் தரக்கூடிய சத்துக்கள் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் உண்டு. ஆண்கள் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் சமைத்த சாதத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு வலு கிடைக்கும். ஒரு மாதத்தில் பலனும் தெரிய ஆரம்பிக்கும். பெண்களின் மலட்டுத்தன்மையை போக்கும் சக்தி இந்த அரிசிக்கு உள்ளது.
மாப்பிள்ளை சம்பா அரிசியில் சமைத்த சாதம் ருசியாகவும் சத்தாகவும் இருக்கும். இதை சாதமாக மட்டும் சமைக்காமல் இட்லி, தோசை மாவு அரைக்கவும் பயன்படுத்தலாம். புட்டு, கொழுக்கட்டை போன்றவற்றையும் செய்து சாப்பிடலாம். சாதம் வடித்த கஞ்சியில் மிளகுத்தூள், சீரகத்தூள், உப்பு சேர்த்து இளஞ்சூட்டில் குடித்து வந்தால் ருசி அபாரமாக இருக்கும். அதோடு வயிற்றுப்புண், வயிற்று வலி, வாய்ப்புண் போன்றவை குணமாகும். அது மட்டும் இல்லைங்க, மாப்பிள்ளை சம்பா அரிசியை நாம் தொடர்ந்து எடுத்து வரும்போது ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்க செய்யும். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இரும்புச்சத்து, துத்தநாக சத்து, இரத்த சோகை உள்ளவர்கள் இதனை சாப்பிட்டால் ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு உதவும். நார்ச்சத்து கொண்ட இந்த அரிசியை சமைத்து சாப்பிட்டால் எளிதில் ஜீரணமாகும். வயிற்று வலி, வயிற்று புண் தொடர்பான நோய்கள் குணமடையும். குழந்தைகளுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கஞ்சி, புட்டு, கொழுக்கட்டை செய்து தர எலும்புகள் வலிமையடையும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இனிமேல் இந்த ரைஸ் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்படியே அதை யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.